லைவ் வந்த அனைவருக்கும் நன்றி. லைக் போட்டு பாருங்க.
மீண்டும் 7 நபர்கள் பாக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். கடல் பார்க்க வந்தீங்களா இல்ல என்னிடம் பேச வந்தீங்களா தெரியல, ஆனாலும் உங்களுக்காக இதோ கடல் பார்க்கிறவங்க அப்படி ஒரு லைக்கை தட்டி விடுங்க.
ம்.
என்னிடம் பேசணும்னா பேசலாம் வாங்க. இன்னைக்கு கடற்கரை ரொம்ப சுத்தமா இருக்கு சார். அலைகள் ஓவரா வந்தனால எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு.
இயற்கை தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கிறதுக்கா? இயற்கையில இது ஒரு சக்தி இருக்கு தெரியுமா?
என் காலை நினைச்சிட்டு சார் இங்க வந்துருச்சு. அதான் சொல்றது, கடல்ல எச்சரிக்கையா நிக்கணும்னு. பங்குன்னு அலை வந்துருச்சு.
கேட்டா இந்த உலகம் அழியறதுக்கு அறிகுறி என்ன தெரியுமா? ஹலோ,
ம் ம்
இந்த உலகம் அழியறதுக்கு அறிகுறி, இந்த உலகத்துல இருக்க அனைத்து வகையான தேனும் அழியும். ஃபர்ஸ்ட் தேனை என்னைக்கு அழியுதோ அன்னைக்கு உலகம் அழிய போகுதுன்னு அர்த்தம்.
ஆமா ஆமா. வாங்க மோகன் அண்ணா, வணக்கண்ணா வணக்கண்ணா. நன்றி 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 நன்றி.
வாங்கண்ணா மோகனண்ணா,
கடலை ஜி ஜி மோகன் அண்ணா வணக்கண்ணா.
வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, சாமி கேளுங்கண்ணா.
காப்பி நேரம் வாங்க, பேசலாம். மீண்டும் 7 உறவுகள் பார்த்து கொண்டே இருக்கிறீங்க. நீங்க கடலை பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. அப்படியா சகோதரனுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.
யாராவது மேல வரணும்னா அவங்களும் தயவு செஞ்சு வரலாம். எல்லாருமே வந்து பங்கு பெறணும். அதுதான் நம்மளோட குறிக்கோள்.
ஆமா, நீங்க யாராவது மேல வரணும்னு விரும்புறீங்கன்னா வாங்க. ஆனா
எஸ்ன்னு மெசேஜ் போடுங்க, நான் கீழே இறங்கிக்கிறேன்.
சகோதரா ஒரு சிக்கல், ஏன்னா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல டூகெதர் லைவ்னு போடல.
எஸ்,
அந்த லிங்க் தான் எப்படி போடுறதுன்னு எனக்கு இன்னுமே தெரியாம இருக்கு.
நம்மளுக்கு அதை பத்தி அவ்வளவு ஐடியா இல்லை சேட்டா.
எனக்கு அதை பத்தி ஐடியாவே வரல இன்னும். அது எப்படி போடுறது தெரியல.
அதை பத்தி அந்த ஐடியா பத்தி யோசிக்கிறதே தப்புன்னு நினைக்கிறேன்.
அதாவது என்னோட போஸ்ட்ல போய் பாருங்க, அது ஆட்டோமேட்டிக்கா வருதான்னு.
இல்ல இல்ல, காமிக்கல காமிக்கல.
அந்த ஒரு வேர்டு என்னால் மறக்கவே முடியல.
சாமி கிளை கேட்டோ.
எனக்கு தெரியவே மாட்டேங்குது. அது ஒண்ணும் புரியாத புதிரா இருக்கு. அது மட்டும் நான் படிச்சுட்டேன், டெய்லி டுகெதர் தான்.
ம்.
எங்க தங்கச்சி அம்மு வந்துட்டாங்க. அம்மு, அம்மு வேர்ல்டு, வாங்கம்மா வாங்கம்மா. சக்திவேலண்ணா, நீதி மோகன். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வணக்கம் சொல்லிக்கோங்க. யாராவது மேல வரணும்னு விரும்புறீங்கன்னா வரலாம். இப்போ அம்மு தங்கச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சொல்லுங்க. அம்மு தங்கச்சிக்கு லிங்க் போயிடுச்சு, நான் அனுப்பிட்டேன். அமுலி அக்கா வந்தாங்கன்னா அமுலி அக்காவுக்கும் அனுப்பிடலாம். ஏன்னா அவங்களோட நம்பர் என்கிட்ட இருக்குது. யார் வேண்டுமானாலும் வரலாம்.
கீழே ஆமான்னு பதிவு போடுங்க.
9 உறவுகள் பாக்குறீங்க. வாங்க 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 உறவுகளை. 2 பேர் லைக் பண்ணிருக்கிறீங்க. யார் யார் லைக் பண்ணல? ஈரோடு ரம்யா தங்கச்சி பண்ணியிருக்கணும், அம்மு தங்கச்சி பண்ணியிருக்கணும், ஜிஜி மோகன் அண்ணன் பண்ணியிருக்கணும், சக்திவேல் அவங்க பண்ணாங்களான்னு தெரியல. சதீஷ் ப்ரோ மேலே ஏறி வந்துட்டாப்படி, அதனால பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வேற யார் பண்ணீங்க, யார் பண்ணல சொல்லுங்க. பண்ணாதவங்க சொல்லுங்க.